Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இது என்னுடைய புத்தகங்க, அன்பும் அரணும் உடைத்தாயின் அப்படிங்கிற ஒரு நூல். இதில் வந்து ஒரு பதினோரு சிறுகதைகள் இருக்குது. இந்த சிறுகதையிலேருந்து முதல் சிறுகதையான என்னென்ப ஏனை எழுத்தென்ப அப்படிங்கிற ஒரு கதையை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதையில் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுது. கல்யாணமான ஒரு வருடத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு. அப்பாவும் அம்மாவும் போகிறாங்க. அந்த வீட்டில் நம்ம பொண்ணு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நாள் ஆக ஆக இந்த அம்மா பொண்ணை வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. சுடு சொற்களால் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா, ஒரு மாடியில் உள்ள ஒரு அறைக்குள்ளே முடங்கி போய் விடுகிறது. இவங்க எடுத்துகிட்டு போய் சாப்பாடு கொடுத்தா தான் உண்டு, யார் வந்தாலும் கீழே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது. இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இவளுடைய தம்பிக்கு வந்து கல்யாணம் அது அது வரைக்கும் இந்த தம்பி தான் கொஞ்சம் இவன் இந்த பொண்ணுக்கு ஆறுதலாக இருப்பான். வந்து அம்மா கிட்ட சண்டை போடுவான். இவங்க போய் இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் அந்த தம்பி கொஞ்சம் ஆறுதலாக இருப்பான். அப்போ அந்த தம்பிக்கும் கல்யாணம் ஆகுது. தம்பிக்கு கல்யாணம் ஆகும்போது நீ முன்னாடி வந்து நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிடுறாங்க. அதனால கீழேயே இறங்குறதில்ல. தம்பி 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 ஒய்ஃபெல்லாம் வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு போவாங்க, திருப்பி வருவாங்க. இப்படி எல்லா சடங்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது தம்பியை பார்க்க முடியலையே, தம்பி ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க அப்படின்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கு அந்த பொண்ணு. வராங்க அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியுது. நம்ம தம்பி வந்து நம்மளை வந்து பார்ப்பானா அப்படின்னு ஒரு மாதிரி ஏக்கத்தில் காலையில் சாப்பாடு கூட சாப்பிடாம அப்படியே படுத்துட்டு அழுதுட்டுருக்கு. அப்போ கதவு தட்டுற சத்தம் கேட்குது. லேசாக சாத்தி தான் இருக்கும். திறந்துக்கிட்டு உள்ளே வந்தோடனே இவங்க கண்ணு திறந்து பார்க்குறா. பார்த்தாக்கா ஏத்தாப்புல தம்பி தம்பி ஒய்ஃபு நிற்கிறாங்க. இன்னும் அடித்து பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு, ஐயோ இங்கே வந்திருக்கிறாங்களே, அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அப்படி நிற்கிது. இன்னும் தம்பி சொல்கிறான், அம்மாவுக்கு தெரியும், நீ வாக்கா, நீ எந்திரிச்சு நில்லு, உன் காலில் வந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு, ஐயோ இல்லை தம்பி வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாழணும், என் காலிலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்காதீங்க சொன்னோன்னு, சும்மா அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதக்கா, எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே இவன் வந்து தம்பியோட ஒய்ஃபை பார்க்குறா. ஏன்னா அந்த பொண்ணு என்ன நினைக்குதுன்னு தெரியலல்ல. உடனே அந்த பொண்ணு சொல்லிட்டு காலில் விழுந்து ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போகுது, அழுகுது இந்த அம்மா. ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சிட்டு நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு வேறு வார்த்தையே அந்த பொண்ணுக்கு வரல. சொன்னோன்னே அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்க்கா நீ இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைடா நீங்கள் இன்றைக்கி வரீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களை பார்க்க முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு அப்படின்னதும் அந்த பொண்ணு சாதத்தை எடுத்து டிஃபன் எடுத்து இந்த அண்ணி வாயில் வந்து ஊட்டி விடுது. ஊட்டி விட்டோன்னே அவங்களுக்கு அப்படியே ஆச்சரியமாயிடுது அந்த பொண்ணுக்கு. இன்னும் ரொம்ப நல்லா இருக்கணும்டான்னு அப்படியே தலையெல்லாம் இது பண்ணி விட்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கீழே இறங்கி போகிறாங்க. மத்தியான சாப்பாட்டையும் மேலே எடுத்துட்டு அவங்களோட சாப்பாட்டையும் எடுத்துகிட்டு வந்துடுது அந்த பொண்ணு. இன்னும் அவங்க அம்மா கற்று கத்துன்னு கத்துறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிற நீனு, போனால் போது புது பொண்ணாச்சேன்னு பார்த்தாக்கா நீ இந்த வேலையெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வாயே திறக்காம இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. அன்னைக்கு நைட்டு இந்த பொண்ணு வந்து அவ்வளவு நிம்மதியாக, அப்பாடா எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு உறவு கிடச்சிருக்கு, இதுவாது நிலைக்கும்படி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு படுத்து நிம்மதியாக அன்னைக்கு தான் ஒரு ஒரு தூங்குறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் இந்த மருமக வந்து மேலே ஏறி வந்து காய்கறிலாம் கொண்டு வந்து வச்சு இங்கேயே கட் பண்ணுது, எல்லாம் செய்யுது, திருப்பி எடுத்துகிட்டு போகுது, சமைக்குது சமைக்குது, திருப்பி அந்த சாப்பாடை கொண்டு வருது, இங்கே வச்சு பேசிக்கிட்டே சா சாப்பிட்றாங்க. இப்படிலாம் செய்ய செய்ய அம்மாவுக்கு கோவம் வந்து மறுபடியும் மறுபடியும் கத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு சொல்லுது, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, அவங்க கணவர் விபத்தில் இறந்துட்டார், இந்த பொண்ணு என்ன தப்பு செஞ்சது, ஒன்றும் இல்லையே அப்படிங்கும்போது நம்ம வீட்டு பொண்ணை நம்மளையே இப்படி கஷ்டப்படுத்தணும் வந்து அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னோன்னே அம்மா வந்து அப்படியே கொஞ்சம் அமைதியாயிடுறாங்க. அதனால கீழே இறக்கி சமைக்கும் போதெல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. யாராவது வந்தால் மட்டும் மேலே ஏறிடுவாங்க. அப்போ அன்றைக்கி வந்து சம்மந்தி வீட்டில் உள்ளவங்களாம் வராங்க, இன்னைக்கு கீழே இறங்காதுன்னு அம்மா சொல்லிடுறா. அதனால மாடியிலே இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் காலை டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து மணி போல் மேலே ஏறி வந்து இந்த பொண்ணை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இந்த பொண்ணும் பேசுது. இவங்க கேட்குறாங்க, என்னம்மா நீ படிச்சிருக்கியா அப்படின்னு. இல்லத்த, நான் டுவெல்த்து படிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு திடீர்னு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாங்க, அதனால் என்னோடய படிப்பு பாதியிலே நின்றுச்சு அப்படின்னு. உனக்கு படிக்க ஆசையாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா இந்த பொண்ணுக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. ஐயோ நீங்கள் இப்படி கேட்குறது தெரிஞ்ச எங்கள் அம்மா என்னை கொலையே பண்ணி போட்டுடுவாங்க, இந்த வீட்டை இந்த அறையை விட்டே நான் வெளில போக முடியாது, ஏதோ உங்கள் பொண்ணு வந்த ஒரு புண்ணியத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்கி மேலே வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு படிக்கிறதுனா ரொம்ப ஆசை, நான் ஸ்டாஃப் நர்ஸ்க்கு படிக்கணும்னு எனக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிடுறாங்க. போய் வீட்டுக்குள்ளே பெரிய தகராறு நடக்குது, மேலே சத்தம் கேட்குது. இந்த பொண்ணு அழுகுது, ஐயோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே, பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து மறுபடியும் நம்மளை திட்டுவாங்களோ அப்படின்னு அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று அப்படியே வீடே அமைதியாயிடுது.
மறுநாள் காலையில் அவங்க வந்து அப்ளிகேஷன் ஒன்று வாங்கிட்டு வந்து இதில் இதை ஃபில் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே பார்த்தாக்கா அதுக்கு வந்து நேரடியாக எக்ஸாம் எழுதுகிற மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொண்டு வந்து அம்மா திட்டுவாங்கன்னு இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி பார்க்குது. நீ கையெழுத்து போடுமா அப்படின்னு சொன்னோன்னே கையெழுத்து போட்டு கொடுத்துட்றான். ஒரு வெளிச்சம் ஆரம்பமாகுது அப்படிங்கிறது அவளுக்கு புரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து போய் எக்ஸாம் எழுதுகிறாங்க. எழுதி முடித்தோடனே நேரடி கிளாஸில் நர்சிங் கிளாஸில் சேர்த்து விடுறாங்க. சேர்த்து விட்டு படித்து முடிக்கிறாங்க. நேரடி கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடியே இவங்க அம்மா கிட்ட மறுபடியும் மறுபடியும் பேசுனதுனால இவங்க அம்மாவுக்கும் மனசு பொண்ணு தானே. அவங்க சொல்கிறாங்க ஒரு நாள், நீங்கள் ஏன் இவ்வளோ கடுமையாக அந்த பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, என் பொண்ணு அவள் அவள் அந்த இடத்துல இருந்தால் அசிங்கப்படுவாளோன்னு நினச்சி தான் நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் என் வீட்டில் பக்கத்து பக்கத்து உள்ள வீட்டில் உள்ளவங்களே இவ காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட வெளியில் போனால் ஐயோ இவ மூஞ்சியில் போய் முழிச்சிட்டோமே அப்படின்னுட்டு உள்ளே போய் கதவடைச்சிக்கிறாங்க, இல்லைன்னா என் காது படவே பேசுகிறாங்க, அப்படி இப்படின்னு நிறையா அந்த அம்மா பட்ட கஷ்டத்தை அது சொல்லுது. இந்த சமூகம் எப்படிப்பட்ட மோசமான ஒரு சமூகம் அப்படிங்கிறத பாருங்களேன். வந்து ஒரு சமூகம்தான் ஒரு பெண்ணோட வாழ்க்கையே தீர்மானம் பண்ணுது அப்படின்ற போது எவ்வளவு ஆழமான ஒரு வலி அந்த அம்மா மனசுக்குள்ள. அதனால தான் நான் இவளை வந்து ஒரு அறைக்குள்ளேயே அடைச்சி வச்சேன், யாரும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. தினம் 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 இவ படுற கஷ்டம் அதை பார்த்து நான் அழறது இப்படியே போய்கிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா இவ உள்ள அறைக்குள்ளே இருந்தால் போதும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நீங்கள் துணிஞ்சிங்கன்னா சமுதாயம் உங்களை வந்து ஒன்றுமே பண்ணாது. ஒரு நாய் வந்து நம்மளை விரட்டிகிட்டே இருக்கும், நம்ம ஓடுவோம், ஓட ஓட அது விரட்டும். நின்று திரும்பி பார்த்தோன்னு வச்சுங்களேன், அந்த நாய் கொஞ்ச நேரம் அப்படின்னு நிற்கும். நின்றுட்டு ஐயோ இவங்க ஏதாவது நம்மளை செஞ்சிட போகிறாங்கன்னு அது ஓட ஆரம்பிச்சிடும். இதுதாங்க சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக சொன்ன உடனே இவங்களும் சரி சந்தோஷப்பட்டு உடனே வந்து குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே எல்லாம் செஞ்சு பொங்கல்லாம் வச்சு படைச்சி இவளுக்கு தலையில் தண்ணியை ஊற்றி ஒரு நல்ல கலர் புடவை, அது வரைக்கும் இவ வெள்ளை புடவை தான் கட்டிகிட்டு இருந்தா, ஒரு நல்ல கலர் புடவையை எடுத்து கட்டி கொடுத்து நீ வந்து ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொல்லி அம்மா அனுப்புகிறா. எல்லாம் நடந்து முடியுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து இவ வந்து கீழே இறங்குறா. அம்மா நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அந்த நர்ஸ் உடைய வந்து அவள் அணிஞ்சிருக்கிறா, செவிலியர் உடைய, அது வந்து வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும் இல்லையா.
அந்த வெள்ளை உடைக்கும் இந்த வெள்ளை உடைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. என் பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கிறா. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கெடுத்து நான் வந்து ஒரு இடத்துல முடக்கி போட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கவலைப்படுறாங்க. இப்படி இந்த கதை முடியுதுங்க. இதுதாங்க உலகம். நாம் துணிஞ்சி நம்மளுடைய ஒரு செயலை வெற்றிகரமாக யாரை பற்றியும் கவலைப்படாமல் நம்ம நடத்திக்கிட்டே போனோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த சமூகம் அதற்கான அங்கீகாரத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். நன்றி, வணக்கம்.